ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சூப்பரான நம்ம வந்து பாதாம் அல்வா தான் பண்ண போகிறோம். பாதாம் ஒரு 100 எடுத்து நம்ம நைட்டு ஊற வச்சுருங்க. ஊற வச்சு அரைச்சி இந்த மாதிரி நைஸாக வச்சுக்கோங்க. இல்லைன்னா சுடுதண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சு தோலை உரிச்சிட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இதில் 1/4 லிட்ரு பாலை வந்து நான் காய்ச்சி அதில் வந்து இப்போ பாதாம் அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை வந்து நம்ம கலந்துக்கலாம். கலந்து நல்லா வந்து அதை வேக விடலாம். அந்த பாலில் நல்லா வேகணும். நல்லா வெந்துக்கிட்டு இருக்க சமயம் வந்து நம்ம குங்குமப்பூ வந்து பாலில் கலந்து அதையும் கலருக்காக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டுக்காகவும் நல்லாயிருக்கும் அந்த வாசனை. இல்லை குங்குமப்பூ இல்லைன்னா நீங்கள் வந்து எல்லோ கலர், ஃபுட் கலர் இல்லை மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரு கப்பு வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை உங்களுக்கு எவ்வளோ பிடிக்குமோ, நல்லா இனிப்பு பிடிக்கும்னா நிறைய சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நல்லா பாதாம் அல்வா வந்து அந்த கொஞ்சம் நல்லா திக்காயிட்டு வரும்போது நீங்கள் நெய்யை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடணும். அந்த நெய்யை இழுத்துக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக நெய்யை விடலாம். இது கொஞ்சம் கொஞ்சமாக நெய்யை விடும்போது தான் அந்த கடையில் கிடைக்கிற மாதிரி பாதாம் அல்வா நம்மளுக்கு கிடைக்கும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நெய்யை விட்டு நம்ம கலந்துக்கிட்டே வரலாம். நல்லா வந்து நெய்யை அப்சர்வ் பண்ணிவிட்டு அந்த பாதாம் அல்வா பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த ஸ்டேஜ் கொஞ்சம் திக்காக வந்துடும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அந்த நெய்யை அப்படியே நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே விடும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்து பாதாம் அல்வாவை எடுத்து இறக்கி வச்சுக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா முந்திரி பருப்பு எல்லாம் சேர்த்துக்கலாம். இதுதான் கடையில் கிடைக்கிற ஒரிஜினல் பாதாம் அல்வா. இதை வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டு நீங்கள் பட்டர் பேப்பர் இருக்கு இல்லையா, அதில் வந்து நீங்கள் வந்து பாதாம் அல்வாவை ஒரு ஸ்பூன் வச்சுட்டு அப்படியே அந்த பேப்பரை நீங்கள் ஃபோல்டு பண்ணி மடித்து வச்சிட்டிங்கன்னா சூப்பரான கடையில் கிடைக்கக்கூடிய பாதாம் அல்வா ரெடி. அப்படியே கடையில் இருக்கிற மாதிரியே வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக. இது நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கடையில் இருக்கிற மாதிரியே சூப்பராக பாதாம் அல்வா அதே டேஸ்ட்டு, அதே டெக்ஸ்சர், அதே டேஸ்ட்டோடு வந்திருக்கு. எனக்கு வந்து சூப்பராக நல்லா செய்யவும் ஈஸியாக வந்திருக்கு. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும்.